ஒரே ஓவரில் ஐம்பத்தி ஓரு ரன்கள். champions trophy தொடரில் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக இந்திய அணி நானூறு வருட உலக சாதனை. அதாவது இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு இடையேயான முக்கியமான கிரிக்கெட் தொடர் சமீபத்தில்தான் நடந்து முடிந்திருந்தது. அப்படியாக நடந்து முடிந்த அந்த தொடரில் டி டுவெண்டி தொடரையும் ஒருநாள் தொடரையும் மொத்தமாக கைப்பற்றி சாதனை படைத்திருந்தது இந்திய அணி. அதனைத் தொடர்ந்து இப்போது champions trophy தொடர் நடைபெற இருக்கிறது. இந்த தொடரில் சாம்பியன்ஸ் அணிகள் மட்டுமே கலந்து கொள்கிறது. பாகிஸ்தானில் வைத்து நடைபெறும் இந்த தொடரில் இந்தியா பங்கு பெறும் போட்டிகள் மட்டும் துபாயில் வைத்து நடைபெறுகிறது. மேலும் இந்த தொடருக்கான இந்திய அணி வீரர்களை ஏற்கனவே அறிவித்திருந்தது பிசிசிஐ. தற்போது இந்த தொடருக்கான இறுதிக்கட்ட வீரர்களின் பட்டியலையும் தற்போது இந்திய அணி அறிவித்துவிட்டது. அதன்படி வருண் சக்கரவர்த்தி மட்டுமே இந்த தொடரில் கடைசியாக இணைக்கப்பட்டிருக்கிறார். இந்த நிலையில்தான் இந்த champions trophy தொடரை முன்னிட்டு அதற்கான பயிற்சி போட்டிகளில் அனைத்து அணிகளும் விளையாடி வருகிறது. இதில் பாகிஸ்தான் மற்றும் நியூசிலாந்து அணிகளை தவிர மற்ற அணிகள் பயிற்சி போட்டிகளில் இறங்கிவிட்டது. ஏனென்றால் நியூசிலாந்து மற்றும் பாகிஸ்தான் அணிகள் முத்தரப்பு கிரிக்கெட் தொடரில் விளையாடி வருகிறது. அந்த தொடர் முடிந்த கையோடு அந்த அணிகளும் இத்தகைய வார்ம் அப் போட்டிகளில் கலந்து கொள்ள உள்ளது. இந்த நிலையில்தான் அப்படியாக சமீபத்தில் நடைபெற்ற ஒரு வார்ம் அப் மேட்ச் ஒன்றில் இந்திய அணியும் ஆஸ்திரேலிய அணியும் விளையாடியிருந்தது. இந்த வார்ம் அப் போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த ஆஸ்திரேலிய அணி முன்னூற்றி இரண்டு ரன்கள் குவிக்க, பின்னர் அதனை சேசிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணி சிறப்பாக விளையாடினாலும் கடைசி சமயத்தில் விக்கெட்டுகளை தொடர்ச்சியாக இழந்ததால் ஒரு கட்டத்தில் கடைசி ஓவருக்கு இருபத்தி எட்டு ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற கடினமான சூழலுக்கு தள்ளப்பட்டது. ஆனாலும் கூட அந்த கடைசி ஓவரில் ஹார்திக் பாண்டியாவின் அதிரடியால் இந்திய அணி இந்த போட்டியில் அசத்தலான வெற்றியை பெற்றது. அது மட்டுமில்லாமல் இந்த போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்றதை தாண்டி ஒரு ஆச்சரியமான அதிசயம் ஒன்றும் அரங்கேறியது. ஆமாங்க, அது என்னன்னா, இந்த போட்டியில் சரியாக நாற்பத்தி மூன்றாவது ஓவரை ஆஸ்திரேலியாவின் நட்சத்திர பவுலரான பேட் கம்மின்ஸ் வீச, அந்த ஓவரை எதிர்கொண்ட அக்சர் பட்டேல் வந்துட்டு அந்த ஓவரில் மட்டும் ஐம்பத்தோரு ரன்கள் வரை குவித்திருந்தார். வழக்கமாக ஒரு ஓவரில் ஆறு பந்துகளில் ஆறு சிக்சர்கள் அடித்தால் கூட முப்பத்தி ஆறு ரன்கள் மட்டுமே தான் வரும். ஆனால் இந்த ஓவரில் ஆஸ்திரேலியா பவுலர் பேட் கம்மின்ஸ் நிறைய நோபால்கள், ஒய்டு பால்கள் என வீசியிருந்தார். ஆக அப்படி வீசப்பட்ட நோபால்களிலும் சிக்சர்களை விளாசியிருந்தார் அக்சர் பட்டேல். அது மட்டும் இல்லாமல் பேட் கம்மின்ஸ் வீசிய ஒய்டு பந்துகள் கூட பின்பக்கமாக பவுண்டரிகளுக்கும் சென்றது. ஆகவே அந்த ஒரே ஓவரில் எக்ஸ்ட்ராஸ்கள் மூலமாக மட்டுமே இருபது ரன்களுக்கும் அதிகமாக கிடைத்தது. ஆக அந்த ஒரு காரணத்தாலேயே அந்த ஒரே ஓவரில் மொத்தமாக ஐம்பத்தி ஓரு ரன்களை குவித்திருந்தது இந்திய அணி. ஆக மொத்தம் கிரிக்கெட் தொடங்கிய காலத்திலிருந்து இன்று வரை சர்வதேச அணிகள் விளையாடிய ஒரு போட்டி ஒன்றில் ஒரே ஓவரில் ஐம்பத்தி ஓரு ரன்கள் வரை எடுத்திருப்பது என்பது இதுதான் முதல் முறை.
சரி, நீங்கள் சொல்லுங்கள், இந்திய அணியின் இந்த ஒரு செயலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.